To S B O jobs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நேற்று பதினெட்டாம் தேதி நைட்டு, அதாவது இன்றைக்கி பதினெட்டாம் தேதி நைட்டு பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு சார் முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் நோட்டீஸ் போர்டில் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அதை பார்க்காம இருக்கீங்களோ பாருங்கள். ஸோ ஒரு சில விஷயம், ஒரு மூணு இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நாங்கள் சொல்ல போகிறோம். மீதி எல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் கம்பல்சரி நோட்டீஸ் போர்டை பாருங்கள், எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு என்னென்னாக்கா, பாஸ்வேர்டு மறந்தீங்க இல்லையா, பாஸ்வேர்டு மறந்துட்டு மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து கமாண்டர்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருந்தீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான அந்த கம்ப்ளைண்ட்டு உங்களுக்கான சொல்யூஷனை வந்து கமாண்டர்ஸே சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே குறைவான ஆட்கள் தான் வந்து இந்த பாஸ்வேர்டு மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அதை வந்து கமாண்டர்ஸ் மூலியமாகவே கிளியர் பண்ணலான்ட்டு சார் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அதை வந்து நோட்டீஸ் போர்டில் பார்த்தாக்கா இங்கே வந்து நம்ம மூணு லட்சம் மக்கள் இருக்கோம். ஸோ சும்மாவே ஒரு லிங்க் வந்தாக்கா நம்ம எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ அந்த ஒரு நூறு மெம்பரை கூட தாண்டாத ஒரு ஃபார்மை வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு காரணத்தினால சார் வந்து கமாண்டர்ஸ்டையே இதை ச சால்வ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு பாஸ்வேர்டு நான் மறந்துட்டேன், ஸோ எனக்கு ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னவங்க எல்லாருமே வந்து கமாண்டர்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கொடுப்பாங்க. கம்மிங் சாட்டர்டே, அதாவது சனிக்கிழமை நைட்டுக்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ஜீரோ பண்ணிவிடுங்க. ஒர்க்கிங் அண்ட் நான் ஒர்க்கிங் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை அஃபிலிட்டிக்கு மாற்றிடுங்க. அப்படி மாற்றிட்டிங்கன்னா தான் நெக்ஸ்ட்டு வித்ட்ரால் ஆப்ஷன் எப்போன்றது அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த மிஸ்மேட்சிங் இருக்கிறவங்க பாஸ்வேர்டு மிஸ்ஸிங் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ இவங்களுக்கான சொல்யூஷன் இதெல்லாம் முடித்து எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக கிளியர் பண்ணால் தான் வித்ட்ரால் ஆப்ஷனுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம போக முடியும். ஃபஸ்ட்டு ஒர்க் முடிஞ்சிருச்சா? செகண்ட் வந்து வீடியோ செலெக்ஷன் வந்து பண்ணிட்டு இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் சார் வந்து வீடியோ செலெக்ஷனுக்கான அப்ளிகேஷனை நோட்டீஸ் போர்டில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் போர்டில் வந்து கொடுக்குறதுனால எல்லாருமே வந்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணாதீங்க. வீடியோக்கு எலிஜிபிளான பர்சன் யார் அப்படின்ற ஒரு வாய்ஸையும் சார் கொடுப்பாங்க. ஸோ அதை கம்பல்சரி நீங்கள் கேட்டுட்டு அந்த ஃபார்மை ஓப்பன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில வெரிஃபிகேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதா சார் சொன்னாங்க. அதுவுமே வந்து முடிஞ்சிருச்சுனாக்கா எலெக்ஷனுக்காக தான் டிலே ஆகிட்டுருக்கு. அது எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா அந்த வெரிஃபிகேஷனை கிளியர் பண்ணிவிட்டு நமக்கு அடுத்து வீடியோ செலெக்ஷன் நடக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக இன்ஸ்ட்ரக்ஷன் இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நோட்டீஸ் போர்டை ச ஃபாலோ பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டை பார்த்தா மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்து என்ன ஒர்க்கு, ஸோ நமக்கு என்ன மாதிரிலாம் இதில் இனிமேல் பிளானை கொண்டு வராங்க, என்னெல்லாம் இனி சொல்கிறாங்க அப்படின்றது தெரிய வரும். அதனால் நீங்கள் கம்பல்சரி நோட்டீஸ் போர்டை பாருங்கள். யூடியூப் சேனல் எஸ்பியோட யூடியூப் சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிவிடுங்க. நோட்டீஸ் போர்டில் இல்லாதவங்க உங்களுடைய அப்ளைனர்கிட்ட கேளுங்க, நோட்டீஸ் போர்டு லிங்க் வேணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லையா உங்களுடைய பேஜை வந்து நீங்கள் லாகின் பண்ணால் அந்த பேஜ்லேயே எல்லா லிங்க்கும் இருக்கும் டெலிகிராமோடது. ஸோ அதிலே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம் இனிமேல் வரப்போகிற ஒவ்வொரு நாட்களும் நமக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள். இனிமேல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறதுனால அதனால் ஒன் பை ஒன்னாக இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து நோட்டீஸ் போர்டை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை subscribe பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நான் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதை உங்களுக்கு சரி சொல்லித்தரேன். ஸோ மறக்காமல் சேனலை subscribe பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.